Hi hello friends, எனக்கு Thirukka meen kuzhambu எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது என்னோடய அம்மாவோட ஸ்டைலு, என்னோடய பாட்டியுமே இப்படி தான் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது அப்புறம் இதில் வந்துட்டு நம்ம என்ன மீன் யூஸ் பண்ணியிருக்கோம்னா Thirukka meen யூஸ் பண்ணியிருக்கோம். Thirukka meen வந்து பொண்ணுங்களுக்கு இடுப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ப்ரெக்னென்ட் விமன், அதுக்கப்புறம் வந்து இந்த பால் கொடுக்குற ஃபி லாக்டேட்டிங் மதர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுங்க. இந்த மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுனா, ஃபஸ்ட்டு நல்ல ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து Oil ஊற்றிட்டு தேவையான நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதில் Kadugu, Vendhayam போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் Karivepilai, பூண்டு நல்லா நசுக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சியும் நசுக்கி போட்டுட்டு இது எல்லாமே நல்லா வந்து வதங்கினதுமே வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருப்போம். நாங்கள் கரெக்டாக மூணு வெங்காயம் போட்டோம், பெரிய வெங்காயம் போட்டுட்டு அதையுமே அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அது ஒரு சைடு வதங்கட்டும். இன்னொரு சைடு வந்துட்டு புளி தண்ணி எடுத்துக்கோங்க. புளி தண்ணி தேவையான அளவு புளி எடுத்துக்கோங்க. எங்கள் அம்மா வந்து ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மிளகாத்தூள் எவ்வளோ ஆட் பண்ணாங்கன்னா அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதில் தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு தக்காளியை வந்து நல்லா வந்து அதிலேயே மசிச்சு நல்லா மைய மசிச்சு அதையுமே வந்து ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை வந்து கரெக்டாக அதில் அந்த நம்ம வதக்குறோம் இல்லைங்களா வெங்காயம், அதிலே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இது எல்லாமே நல்லா ஒன்று கூடி வந்ததும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த மசாலா, குழம்பு மசாலாவுக்கு அந்த புளி தண்ணி எடுத்து இதுலேயே ஊற்றிடணும். இதில் ஊற்றிட்டு இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் வந்து நல்லா போயிடணும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணதுமே நல்லா மூடி வச்சுருங்க. குழம்பு எப்போவுமே மூடி வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் அந்த ஸ்மெல்லு வந்து அதுக்குள்ளேயே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், Thirukka மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. Thirukka meen கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது இடு இடுப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பொண்ணுங்களுக்கு. எங்கள் அம்மா வந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ஒரு முறையாச்சும் இல்லை அட்லீஸ்ட் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் செஞ்சு கொடுத்துருவாங்க. இது எனக்கு பிடிக்காது, பட் வந்துட்டு நல்லதுன்றதுனால இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்க கொடுக்குறாங்க. சரி நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ அதுக்காக தான் அவங்க மெயினாக வாங்கிட்டு வந்து செஞ்சது. ஸோ இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெயுமே தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. Thirukka மீனில் எப்போவுமே நம்ம வந்து பெப்பர் சேர்த்து தான் பண்ணணும், பெப்பர் சேர்க்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மீன் வாங்கும்போதே அவங்களுமே சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் சீரகம் பெப்பர் ரெண்டுத்தையுமே வந்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சி அதையுமே ஊற்றிக்கிட்டோம். அது ஊற்றி உடனே நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனையுமே அதில் போட்டுட்டு, மீன் போட்டதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து கிளறவே கூடாது, அப்படியே விட்டுறணும். கிளறிட்டே இருந்தோம்னா சம்டைம்ஸ் உடைய சான்ஸ் இருக்குது. ஆனால் Thirukka meen உடையாது, பட் இருந்தாலும் லைட்டாக வேணும்னா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனெல்லாம் போட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் நீங்கள் வந்துட்டு உப்பு காரம் எல்லாம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா மூடி வச்சுருங்க. இது வந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்ச ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான். அதுக்கப்புறம் ஏன்னா சிம்மில் வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ம நம்ம Kothamalli தழை இருக்கு இல்லைங்களா, அதை தூவி இறக்குனிங்கன்னா மணக்க மணக்க மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்னோடய பாட்டியோட ஸ்டைல் தான், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மிளகாத்தூள் வந்துட்டு எண்ணெயில் வரட்டி செய்கிறத விட இந்த மாதிரி செய்கிறது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஊர் சைட்லாம் இப்படி தான் செய்வாங்க. அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.